ஐயா வணக்கம், முதலமைச்சர் ஐயா வணக்கம். எங்கள் கோரிக்கையை தயவுசெய்து கொஞ்சம் எதனா ஒரு மீடியாவில் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. இப்போ நிறைய பார்க்குறோம் நாங்கள், நீங்கள் செய்கிற விஷயம்லாம் நிறைய நாங்களும் செய்தியில் பார்க்குறோம். யூடியூப்பில் நடக்கிற விஷயத்தையும் நீங்கள் உடனே ஸ்டெப் எடுக்கிறீங்க. அதேமாதிரி எந்த பா எந்த பாம்பரம் மக்களுக்கும் எங்களுக்கு ஒரு ஸ்டெப் எடுங்க. நாங்கள் இங்கே ஒரு சுதந்திரமாக சந்தோஷமாக ஒரு ரூபா சம்பாதிச்சாலும் நாங்கள் நிம்மதியாக இங்கே வாழ்ந்துருந்தோம். அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எந்த மதமும் கிடையாது, எதுவுமே இல்லாமல் நாங்கள் நிம்மதியாக வாழ்ந்துருந்தோம். எங்கள் நிம்மதியை எல்லாத்தையும் கெடுத்துட்டீங்க. கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகர், இதில் நாங்கள் ஒரு அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகர் ஐயா. நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம் ஐயா. ஒரே நாளில் எதுவுமே கொடுக்காம ஐயா க கலைஞர் ஐயா வந்து எங்களுக்கு கலைஞர் பட்டாவே குத்துந்தார். இங்கே இங்கே அஞ்சு வருஷம் இருந்தால் ஒப்படைப்பு பட்டான்னு கலைஞர் பட்டா இருந்தது. எல்லாம் இருந்து இந்த அதிகாரிங்கள்லாம் ஒரே நாளில் ஒரு பொருள் எதுவுமே சொல்லாமல் கொள்ளாமல் எல்லாரையும் வெளியே தள்ளி எங்களை ஒரு சின்ன பின்னம் பண்ணி எங்களை ஒரு நிம்மதி இல்லாமல் வாழ வச்சிட்டாங்க ஐயா. எதை நாங்கள் பேசுகிற கோரிக்கை கொஞ்சம் நான் காது குத்து எங்களுக்கு திருப்பி இங்கே மறு இடம் கொடுக்க பாருங்க ஐயா. செம்மஞ்சேரியில் எங்களுக்கு கொடுக்குறேன் நாங்கள் அங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் கூட எங்களால் வாழ முடியல. எங்கள் வாழ்வாதாரம் எல்லாமே இங்கே தான் இருக்குது. என் பசங்க இங்கே தான் படிக்குது, என் தொழில் இங்கே தான் இருக்குது. எல்லாருமே எங்களுக்கு எல்லாம் எங்களை சுற்றி எல்லாமே இங்கே தான் ஐயா இருக்குது. செம்மஞ்சேரிலேருந்து நாங்கள் அவ்வளோ தூரம் வரத்துக்கு ஒன் ஹவர் ஆகுது. நான் ஒரு கம்பெனியில் செம்மஞ்சேரியில் ஒரு வாரம் இருந்துட்டு கம்பெனியில் என்னை வேலையை விட்டு தைச்சிட்டாயா. நீ பத்து மணிக்கு வந்து நேற்றுக்கடா, நீ ஓனரா நான் ஓனரான்னு கேட்குறாயா. எங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் அங்கே இல்லையா. எங்களுக்கு இங்கேயே ஏதாவது எங்களுக்கு பார்த்து தயவுசெய்து உதயநிதி ஐயாவும் இது தயவுசெய்து எங்கள் மக்களுக்கும்
கொடுக்கணும். நாங்கள் இங்கேயே வாழணும். எங்களுக்கோசரம் நீங்கள் காது கொடுத்து நாங்கள் சொல்கிற இதுவும் எங்களுக்கும் காது கொடுத்து கேளுங்க. நிறைய இது பண்ணுறீங்க, உங்களால் நிறைய நல்லது நடந்திருக்கு. எங்களுக்கு ஒரு நல்லது பண்ணணும்னு நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகர்லேருந்து பேசுகிறோம். நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இடித்தாங்க. இடிச்சும் நாங்கள் இந்த இடத்துலையே தான் நாங்கள் கேஸ் போட்டதுனால நாங்கள் இங்கே தான் இருந்தோம். சைதாப்பேட்டை தாலுக்கா தொண்ணூற்றி ஒன்றில் எங்களுக்கு கலைஞர் பட்டா இருக்குது ஐயா. அப்படி அப்பா பட்டா இருக்கும்போதே எங்களை வந்து இந்த அரசாங்கம் வந்து எங்களை எந்த இதுவும் எங்கள் இதில் அதிகாரிங்க வந்து எங்களை ஒரு நாய் விரட்டுற மாதிரி எங்களை விரட்டுறாங்க. எங்களுக்குன்னு அது எதுவும் கிடையாது. எங்கள் மாமனார் மாமியார் வாழ்ந்த இடத்துலேருந்து நாங்கள் வாழ்ந்து இப்போ என் பிள்ளைங்களும் இதில் வாழ்ந்துட்டுருக்கோம். நாங்கள் இப்படி வந்து எங்கள் நடுத்தரில் வந்து இடிச்சு தள்ளிட்டு போனால் எங்களுக்கு எங்களுக்குன்னு யார் ஐயா இருக்காங்க சொல்லுங்கள்? நீங்கள் முதலமைச்சராக நீங்கள் இருந்து தான் உங்கள் அப்பா கொடுத்த பட்டாலே எங்களுக்கு ஒரு இந்த உங்கள் ஆட்சியிலே எங்களால் வாழ விடாத இப்படி தத்துறாங்களே. இப்போ நாங்கள் அடுத்த ஆட்சிக்கு வந்து எங்களை யார் எங்களை இது பண்ணுவாங்க சொல்லுங்கள்? உங்களை விட்டால் எங்களுக்கு யாரும் இல்லை. நீங்கள் எல்லாருக்கும் செய்கிறீங்க. பசங்க ஸ்கூல் பசங்கள்லேருந்து படிக்க வைக்கிறதுலேருந்து கல்யாணம் இதுலேருந்து பண்ணுறீங்க. இப்போ கூட ஒரு இரநூறு குடும்பத்துக்கு நீங்கள் த உதவி த திருமணம் பண்ணி வைக்கிறீங்க. அதெல்லாம் நாங்கள் யூடியூப்பில் பார்க்குறோம். எங்களுக்குன்ட்டு எங்களுக்கு நல்ல வழி காட்டுங்க ஐயா. எங்களுக்கு இது உங்களை விட்டால் எங்களுக்கு யாரும் இல்லை எங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு. உங்கள் காலில் வந்து வந்து நேரடியாக வந்து விழுந்து கும்பிட்ற மாதிரி எங்களுக்கு நாங்கள் அப்படி கூட இருந்தால் கூட நாங்கள் வரோம் ஐயா உங்களை பார்க்கறதுக்கு கூட நேரடியாக எங்களுக்கு அது மாதிரி வாய்ப்பு கிடைச்சா. வேறு எதுவும் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லையா.
ரெண்டாயிரத்து ப பதினெட்டுலேருந்து இல்லை ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து இங்கே இருக்கிறோம்.
பதினெட்டு
தொண்ணூத்தொம்போதுலேருந்தே இங்கே வசிச்சிட்டு இருக்கோம் நாங்கள். ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு முறை எடுத்தாங்க. அவங்களுக்காச்சும் நல்ல இடமா பார்த்து எங்கேயோ ஒரு அது மாதிரி எங்களுக்கு எங்கன்னா கொடுத்துருந்தா கூட நாங்கள் போய் எங்கேயாச்சும் நிம்மதியாக இருந்திருப்போம்.
முறையில்.
எங்களுக்கு இப்போ கொடுக்கறதுக்கு எந்த வாழ்வாதாரமும் நாங்கள் இல்லாமல் தான் தவிச்சின்னு இருக்கோம் இவ்வளோ நாளாக. ஒன்றா ஒரு குடும்பமாக இருந்தோம் எல்லாரும், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்களா பழகி ஒரு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனோ இல்லை ஏதாவது ஒரு கெட்டது நடந்தாலும் சரி அங்கே தான் இருப்போம்.
யாரும் லீவு லீவு போட்டு மூ அங்கே தான் உக்காந்துருப்போம். எங்களுக்கு இடத்த விட மனுஷாளுங்க தான் எங்களுக்கு அவ்வளோ உயிருக்கு உயிராக இருந்தோம். ஆனால் எங்களை இது மாதிரி யார் இது பண்ணி எங்களை இது மாதிரி பண்ணி விட்டாங்கங்க.
முதலமைச்சர் ஐயாவுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சு இந்த இடத்து விஷயத்துமா பேசுகிறோம். முத்தமிழ் நகர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இங்கே இருந்துக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துக்கு பதிலாக வேறு இடம் மாற்று இடம் கொடுக்கணுன்னு வட்டாட்சியர், வருவாய்த்துறை, முதலமைச்சர் எல்லாத்துக்கும் மனு கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் இந்த மனுவை பற்றி ஒன்றும் ஒரு ஒன்றும் பரிசீலனை ஒன்றும் இப்போ செய்யப்படலை. இதனால் நாங்கள் வருகிற இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிச்சிருக்கோம். எங்களுக்கு இந்த கள்ளிக்குப்பை இடத்துல, இதே நகரில், இதே இருக்கிற இடத்துல மாற்று இடம் தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை, முதலமைச்சரை போய் பா சந்திச்சிங்களா, இல்லை துறை அமைச்சரை போய் பார்த்தீங்களா?
வருவாய்த்துறை அமைச்சரை போய் பார்த்தோம், வட்டாட்சியரை போய் பார்த்தோம், கலெக்டரையும் பார்த்துருக்கோம். எல்லா இடத்துக்கும் மனு கொடுத்துருக்கோம். இந்த மனு பரிசீலனை இன்னும் ஒன்றும் எங்களுக்கு சரி பரல, எங்களுக்கு வந்து இன்னும் சேரலை.
இது இல்லை இல்லை இது இது முதலமைச்சர் பார்வைக்கு இப்போ சென்றிருந்தால், இப்போ இவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, சென்று அவங்க வந்து இது முதலமைச்சர் பார்வைக்கே இன்னும் செல்லலைன்னு நினைக்கிறீங்களா?
இது இது வரைக்கும் இன்னும் முதலமைச்சர் பார்வைக்கு சென்று இருக்கா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல. அது நாங்கள் மேலும் மேலும் மனு கொடுத்துக்கிட்டு மூ இப்போ முந்தானத்தும் கொடுத்துருக்கோம்.
ஆ.
மூணு மனு, வட்டாட்சியர், வருவாய்த்துறை, முதலமைச்சர், மாவட்ட ஆட்சியர் எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம். இதுக்கும் இன்னும் ஒன்றும் பதில் இல்லை. நாங்கள் இதனால் அதான் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி உண்ணாவிரத போகிறோம். எங்களுக்கு இதே வாழ்வாதாரம் இந்த இடத்துல எங்களுக்கு ஏதாவது இங்கே மாற்று இடம் கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வேறு யாருன்னா பேச சொல்லுங்கள், எனக்கு அழதான் வருது. இவ்வளோ வருஷம் நாங்கள் இங்கே வாழ்ந்துருக்குறோம். இன்றைக்கி வீடு வாசல் இல்லாத நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு இங்கேயே ஒரு இடம் கொடுத்து எங்களை உட்கார வச்சிங்கன்னா அந்த முதலமைச்சருக்கு ரொம்ப கோடான கோடி நன்றி. என்ன இவ்வளோ காலமும் நாங்கள் எங்களுக்கு வீடு கூட வாடகை வீடு கூட வீடு இடிச்ச இடம்னு கொடுக்க மாட்டேன்றாங்க. நாங்கள் என்னமோ சொல்லுவாங்களே பரதேசி மாதிரி இருக்கோம். எவ்வளவோ ஐயா எவ்வளவோ செய்கிறாரு எங்களுக்கு. இனி இந்த இந்த ஜனங்களுக்கு நாங்கள் ஒத்துமையாக இருந்தவங்க. நாங்கள் எங்களை குருவி கூட கலைஞ்ச மாதிரி கலைஞ்சி இப்போ ஆளாக ஒரு தசையாக இருக்கிறோம். அதனால எங்களுக்கு தெய்வ கூந்து எங்களுக்கு இங்கேயே ஒரு இடம் கொடுத்து உட்கார வைங்க, அவ்வளோ.